தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் கடுமையாக நடந்த மகாபாரத யுத்தத்தின் பதினான்காம் நாள் யுத்தத்தில் அபிமன்யு கௌரவர்களால் கொல்லப்பட்டதால் அர்ஜுனன் தன் அன்பு மகன் அபிமன்யு இறந்ததை நினைத்து மனம் உடைந்து துவண்டு போனான். தன் துக்கத்தை ஒரு புறம் வைத்துக்கொண்டு அதை வெளிப்படுத்தாமல் அபிமன்யு மரணத்திற்கு முக்கிய காரணமாக பாண்டவர்களை அபிமன்யு அருகில் செல்ல விடாமல் தடுத்த ஜெயத்ரதனை மறுநாள் சூரிய அஸ்தமனம் நடப்பதற்குள் கொல்வேன் என்று சபதம் செய்து கிருஷ்ணரின் துணையுடன் இருந்து கௌரவர்களின் கடுமையான பாதுகாப்பில் இருந்த ஜெயத்ரதனை கிட்டத்தட்ட இரண்டு அக்குஷௌனி வீரர்களை அழித்து சூரிய அஸ்தமனம் நடந்து விட்டதாக ஜெயத்ரதனை நம்ப வைத்து அவனை வெளிவர வைத்து சொன்னது போலவே ஜெயத்ரதனை கொன்று தன் சபதத்தை நிறைவேற்றிய அர்ஜுனன் அதுவரை அடக்கி வைத்திருந்த தன் துக்கத்தை அதற்கு மேல் அடக்க முடியாமல் கதறி துடித்து அழுது கொண்டிருந்தான். இனியும் நான் உயிருடன் வாழ வேண்டுமா? என் அன்பு மகன் அபிமன்யு நான் உயிருடன் இருக்கும் போதே அவன் இறந்து விட்டானே. என் கரங்களால் அவன் சிதைக்கு தீ வைத்து எரிக்கும் அவல நிலை எனக்கு ஏன் வந்தது? என்னால் இனியும் உயிர் வாழ முடியாது என்று கண்ணீர் சிந்தி அழுது கொண்டிருந்தான் அர்ஜுனன். அப்போது அர்ஜுனன் தலை மீது சில நீர்த்துளிகள் விழுந்தது. என்ன இது, மழை பொழியவில்லையே, எப்படி நம் மீது நீர்த்துளிகள் விழுகிறது என்று குழம்பி மேலே பார்த்தான் அர்ஜுனன். தனக்கு கீதையை உபதேசித்த பரந்தாமன் தன் பின்னால் நின்று கொண்டு அழுது கொண்டிருப்பதை பார்த்தான். அப்போது அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து, நான் தான் சாதாரண மானிடன், மரணம், இன்பம், துன்பம் போன்ற உலக வாழ்வியல் நிலைகளிலிருந்து விடுபடாதவன். என் மகன் இழப்பை நினைத்து அழுகிறேன். ஆனால் மாதவா, நீங்கள் தான் பரமாத்மாவாயிற்றே, இந்த உலக வாழ்வியல் நிலைகளை கடந்தவராயிற்றே, நீங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? எனக்கு கீதையை உபதேசம் செய்து என் மனதை தெளிவடைய வைத்தவர் அல்லவா நீங்கள்? நீங்கள் எதற்காக அழுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், சில நாட்களுக்கு முன்புதான் உனக்கு எனது பொன்னான பல மணி நேரங்களை செலவு செய்து கீதையை உபதேசம் செய்தேன். உலகில் உள்ள எல்லாமே மாயை, எதுவும் யாருக்கும் சொந்தமில்லை. இன்று உன்னுடையதாக இருப்பது நாளை வேறு ஒருவருக்கு சொந்தமானதாக மாறும். நீ எதையும் எடுத்துக்கொண்டு வரவில்லை, உன்னால் எதையும் எடுத்துக்கொண்டு செல்லவும் முடியாது. எனவே எதற்காகவும் எந்த ஒரு இழப்பிற்காகவும் நாம் கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியமில்லை என்று என் திராணி தீர்ந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் கீதையை போதித்தேன். நீ இவ்வளவு சீக்கிரத்தில் அந்த கீதையையும் நான் செய்த போதனையும் மறந்து அதை பயனற்றதாக ஆக்கிவிட்டாயே. கீதை போதனையை என் மூலமாக நேரடியாக கேட்ட நீயே அனைத்தையும் உடனே மறந்துவிட்டு உன் மகன் இழப்பிற்காக இவ்வளவு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயே. வேறொருவர் மூலியமாக ஒரு செய்தியாக கீதையை தெரிந்து கொள்ளப் போகும் மனித குலத்தை எப்படி என்னால் திருத்த முடியும்? அது எவ்வளவு கடினமானது என்பதை எண்ணித்தான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்றார் கிருஷ்ணர்.
கிருஷ்ணர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை உணர்ந்த அர்ஜுனன் கிருஷ்ணர் தனக்கு சொல்லிய கீதையை நினைவு கூர்ந்து தன் மகன் அபிமன்யு மரணத்தை நினைத்து தனது மனதை தளர விடாமல் மீதம் இருந்த நாட்களிலும் மன வலிமையுடன் யுத்தத்தில் பங்கு கொண்டான். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.